கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாயிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். என கண்பானவர்களே, ஒரு பெண்ணை கையுமையுமாக பிடித்து கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லி நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதை ஞாபகப்படுத்தி அநேகர் வந்து நிறுத்தினார்கள். உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மீது கல்லெறியணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். இப்போ எல் குற்றம் சுமத்தினவர்கள் எல்லாரும் துண்டை காணும் துணியை காணும் என்று சொல்லி எல்லாரும் போய்விட்டார்கள். இதுல பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன? இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர, இயேசுவோ குனிந்து தரையிலே எழுதினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போகிறவர்களோட இவளும் போயிருக்கலாம். யார் தான் கல்லெறியலையே, இவளும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருந்து நகர்ந்திருந்தால் அந்த இடத்துல ஆளே இல்லாம தான் இருந்திருக்கும். ஆனா அவளோ தான் குற்றம் சுமத்தப்பட்டவளாய் அங்கே நிற்கின்றாள். பரிசுத்தவானாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நிற்கின்றாள். மற்றவர்களைப் போல ஓடி ஒளிவதற்கு அவளுக்கு மனம் வரவில்லை. அவள் அங்கே நிற்கிறாள். இப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, உன் மேல குற்றம் சுமக்கினவர்கள் எங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிற காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். என கண்பானவர்களே, பலர் உங்கள் மீது குற்றம் சுமத்தலாம். குற்றம் சுமத்தினவர்கள் எல்லாம் பரிசுத்தவான்கள் அல்ல. ஆனால் இவளோ அங்கே நிற்பதற்கு காரணம், நான் உண்மையாகவே தவறிழைத்தவள், உண்மையாகவே நான் தவறு செய்தவள், என்னை தண்டிப்பதற்குரிய அதிகாரம் அவருக்கு உண்டு என்கிற ஒரு அடிப்படையில் தான் அங்கே நின்று கொண்டிருக்கிறாள். என கண்பானவர்களை, ஆண்டவருக்கு முன்பதாக நம்முடைய தவறுகளை ஒத்துக்கொண்டு சம்மதித்து இணங்கி ஆண்டவரிடத்தில் நிற்போமே என்றால், ஆண்டவர் கிருபையாக நம்மை வித்தியாசமாக நடத்துகிறவர், ஆச்சரியமாக நடத்துகிறவர்கள். மற்றவர்கள் ஓடி போகும் பொழுது இவளும் ஓடி இருக்கலாம். இல்ல, தன்னுடைய தவறையெல்லாம் உணர்ந்தவளாய் அந்த இடத்துல நிற்கிறாள். தவறை ஒத்துக்கொண்டால் மீட்பு உண்டு என்பதை நாம் இவைகளில் மூலமாக புரிந்து கொள்ளலாம். நல்ல ஆண்டவரே, கவனத்தோடு இந்த உலகத்துல எங்களை நாங்கள் சரி செய்து கொண்டு வாழுகின்ற பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.